Hi friends, இன்னைக்கு பார்க்க welcome to channel Deva's food bommi's vlog. இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்.
இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். எங்கள் ஊருக்கு போகிறோம். 6 மாதம் கழிச்சு ஊருக்கு போகிறோம். ஊரில் எங்கள் குலசாமி கோயிலில் வந்து இன்றைக்கி திருவிழா நாளைக்கு. அதனால் இன்றைக்கி நைட்டு கிளம்புறோம். நைட்டு வந்து இப்போ 10 o'clock ஆகுது. ஊரில் வந்து பொங்கல் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படையல் போட்டு கெடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. மாமா லக்கேஜ்லாம் எடுத்து காரில் வச்சுட்டாரு. டின்னர்லாம் முடிச்சாச்சு. சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். வாங்க, வீடியோ எங்களோடய நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க, வீடியோவை கண்டினியூ பண்ணுறீங்க.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
போகலாம். பண்ணுங்க. மாமா சுற்றிக்கிட்டு இருக்காரு, சுற்றி போடுறாரு காருக்கு. நாங்கள் கிளம்பிட்டோம் இல்லையா? எப்போவுமே சுற்றி போட்டு தான் நாங்கள் இட்டுன்னு போவோம். வெயிலுக்கெல்லாம் எலுமிச்சை பழம் வச்சுட்டு சுற்றி, ஏன்னா ரொம்ப தூரம் போகிறோம் இல்லையா பசங்களை கூட்டிகிட்டு, அதனால் நாங்கள் எப்போவுமே சுற்றி போட்டு தான் கிளம்புவோம். சுற்றி போட்டாச்சு. இப்போ மாமா கிளம்ப போகிறாங்க.
இப்போ போயிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். வண்டி எடுத்துட்டார் மாமா. வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோடனே காட்டுறேன். ஏன்னா நைட்டாக இருக்கா இருட்டாக இருக்கு ஒன்றும் தெரியல. போயிட்டே பேசுவோம், பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ போயிட்டு இருக்கிறோம்.
இது எந்த இடம்னா விக்கிரவாண்டி டோல்கேட்டு. ரூட்டு கிளியர். என்னப்பாச்சு?
வந்து அப்பா அம்மாவும் ஏதோ ஒரு ஹோட்டலில் நிறுத்தி டீ குடிக்கிறாங்க. வராரு.
திருச்சி தஞ்சாவூர் ரோடு பிரியுது. திருச்சி ரோடு அப்படி போயிடுச்சு. கும்பகோணம் ரோட்டு இது. திரும்புறாரு மாமா. வண்டி விக்கிரவாண்டியிலேருந்து அப்படியே திரும்பியாச்சு. இப்போ இதில் வந்து என்னன்னா ரோடு சரி இருக்குமான்னு தெரியல. நாங்கள் 2 மாதத்துக்கு தைப்பூசத்துக்கு வந்தோம். அப்போ கொஞ்சம் ரொம்ப ரோடு என்னன்னா, ஆமாம், மேடும் பள்ளமா நல்லா டான்ஸ் ஆடலாம் அப்படி இருந்தது.
கடாமுடா எனக்கு அங்கே அந்த ரோடெல்லாம்.
இப்போ வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம ஸ்ட்ரைட்டு தானே மாமா? கும்பகோணம் ஸ்ட்ரைட்டு போட்டிருக்கேன். ஆமாம், ஆர்ச்சி கிட்ட வந்துட்டோம். கும்பகோணம் இதெல்லாம் ஆர்ச்.
சூப்பர். பண்ருட்டி ஏரி தாண்டியாச்சு. இன்னும் ஒரு லேடி நடுவில் ஓட்டு நடந்து வருது. மார்னிங்கு 5:30 ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன், மார்னிங் வைப்பு சூப்பராக இருக்குது. எனக்கு தூக்கம் வேற தாங்க முடியல.
ஆ?
சூப்பராக இருக்குது பாருங்களேன் மாமா, வியூ எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. மார்னிங் இது வந்து 5:30 இது செம்மையாக இருக்குது. இப்போ என்னென்னா அணைக்கரை கிட்ட இருக்கிறோம். கும்பகோணம் முன்னாடி அணைக்கரை. வண்டிலாம் மெதுவாக தான் போகும் இதில். இப்போ தான் கீழே வந்து ஆறு போகுது. இதுதான் அணைக்கரை, தெரியாது இதில். ஆனால் மார்னிங் வைப் வந்து சூப்பராக இருக்குது. இந்த சன்செட் ரைஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சன் ரைஸ் ஆகிடும். பார்த்தீங்களா எப்படி தெரியுது?
எடு, இதை எடு. இந்த பாலத்தை எடுப்ப.
நான் பார்த்துட்ருக்கேன். செம்மையாக இருக்குது பார்க்க. அங்கே மேலே இருக்கிறது அப்படி கீழே தண்ணியில் தெரியுது. சூப்பராக இருக்குது.
இந்த பாலத்தை எடுக்கணும்.
இது வந்து அணைக்கரை பாலம். இதில் வந்து ஒரு வண்டி தான் போகலாம். போகிற வண்டி ஒரு வண்டி தான். ஆப்போசிட்டில் வர வண்டியில் அந்த பக்கம் நிற்கணும். அதுக்கு வந்து ரெண்டு பக்கமும் செக் போஸ்ட்டில் வந்து போலீஸ் நிற்பாங்க. அந்த பக்கம் வந்துட்டாங்க ஆப்போசிட்டில் வருதுன்னா அவங்க நிப்பாட்ட சொல்லிடுவாங்க. நம்ம ஆப்போசிட்டில் வர வண்டி நிற்கிது. இது அணைக்கரை செக் போஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம கும்பகோணத்துக்குள்ளே தான் போக போகிறோம். கும்பகோணத்துக்குள்ளே போக மாட்டோம், அவுட்டர்லேயே அப்படியே நம்ம ஊருக்கு போக வேண்டியதான். இப்போ இதுக்கு மேலே என்னென்னா ஹைவேஸ் மாதிரி இருக்காது, அப்படியே சுற்றி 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 போவோம் ரோடு. மார்னிங் இப்போ கரெக்டாக 5:30. பசங்க ரெண்டு பேரும் செம்ம தூக்கம். நானும் மாமாவும் தான் முழிச்சிட்டு இருக்கோம். மாமா வண்டி ஓட்டிருக்காரு, அவருக்காக நான் முழிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ தான் இன்னொரு அணைக்கரை வருது, காட்டுறேன். அணைக்கரை இது ரெண்டாவது பிரிட்ஜி. இப்போ இதுலேயும் சிங்கிள் தான். ஆனால் இது ரொம்ப லென்த்தியான ஒரு பாலம். அது ரொம்ப சின்னது, கொஞ்சம் தான், கொஞ்சம் லென்த்து கம்மி. இது லென்த்து அதிகம். இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி போச்சுன்னா ஆப்போசிட்டில் வந்து பெரிய வண்டி வர முடியாது, டூ வீலர் மட்டும்தான் வரலாம். அங்கே பாருங்க, கரிகாலன் கட்டின கல்லணை தானே மாமா?
ஆமாம்,
இதானது?
சரி, அதெல்லாம் எடு.
எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா. தண்ணி இல்லை ஆனால் காலைல மார்னிங் வைப் வந்து செம்மையாக இருக்குது. நான் டோரை வேறு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். சன்ரைஸ் ஆகும். தண்ணி இல்லை ஆனால் பாலத்தில். இந்த பக்கம் தண்ணி இல்லை. அங்கேயும் அங்கே பாருங்க, அந்த பக்கம் லைட் எரியுது பார்த்தீங்களா? அந்த சைடில் அங்கே ஒரு அதே மாதிரி இதே மாதிரி அங்கே ஒரு பாலம் இருக்கு. நம்ம திருவையாறில் போனாலும் இதே மாதிரி ஒரு பாலம் தெரியும், போகலாம் பாலத்துக்கிட்ட. பாலம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா நிற்கிது வண்டி. இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக வண்டி முடிச்சோன்னே தான் அந்த பக்கம். பசங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்க. நல்லா தூங்குறாங்க ரெண்டு பேரும். தெப்பக்குளம் மன்னார்குடி வந்துட்டோம். தெப்பக்குளம் இது. குளத்தை சுற்றி கேட்டு வேலி போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸில் போய் இறங்கி நம்ம கை கால்லாம் கழுவலாம். ராஜகோபால சுவாமியோடது தெப்பக்குளம் வந்து ராஜகோபால சுவாமி தெப்பக்குளம் இது. சாமியோட அங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் கோயிலுக்கு. தெப்பக்குளம் இங்கே இருக்குது.
கோயில் அப்படியே எடு டக்குன்னு. ஆ.
மன்னார்குடியில் பார்த்தீங்களா மழை பெஞ்சிருக்கு. மன்னார்குடியில் நல்லா தூத்தம் போட்டிருக்கு, தண்ணியெலாம் ரோட்டில் நிற்கிது. இங்கே நல்ல மழை போல் கொஞ்ச நேரம் பெஞ்சிருக்கு. ஆனால் வானம் மூட்டமாக இருக்குது.
இதான் கோயில்.
ராஜகோபால சுவாமி. நாங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் போகிறோம்.
வீட்டில் வந்து குளிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எங்கள் கோயிலுக்கு போக போகிறோம்.
ரெடி ஆயிட்டோம்.
கோயில் போகிறோம்.
அதனால் கோயிலுக்கு போயிட்டு நான் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்.
பாய்.
சாப்பிட்டுட்ருக்கேன். இல்லை
இப்போ வந்து சாப்பிட்டுட்டு கோயிலில் சாப்பாடு போட்டாங்க, அதான் சாப்பிட்டுருக்கோம்.
நாங்கள் லேட்டாக வந்ததுனால சாம்பார் இட்லி கொடுக்குறோம். சரி, வீட்டில் போய் பார்க்கலாம். பாய்.
நாங்கள் கோயிலில் இருக்கோம், சாப்பிட்டோம்.
இதுதான் எங்கள் ஊர் கோயிலில் வந்து மண்டபம் கட்டியிருக்காங்க. எங்கள் குலசாமி கோயிலில் மண்டபம் இதை பார்க்கறதுக்கு வந்தோம். இன்றைக்கி சாமி பொங்கல் வைக்க போகிறோம். தம்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
இங்க பாருங்க, இது வாட்டர்.
அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சூப்பராக கட்டியிருக்காங்க. மேலே கட்டலை இன்னும்.
லேட்டாக தான் வந்துட்டோம். சொல்லு.
சரி, இறங்கிக்கங்க. இடம் இருக்கு.
கொஞ்சம் ஓரம் தள்ளி விடுங்க. இன்னும்
பா, நீங்கள் இறங்கி.
இறங்கு இறங்கு. நான் புதற்குள்ள இருந்து வச்சு நிப்பாட்டி எதிர இறங்கு இறங்குன்றாரு.
நம்ம 6 மணிக்கு மணி ஆயிடுச்சு.
இப்போ வந்து கோயிலில் தான் இருக்கிறோம். கோயிலில் பொங்கல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து அம்மா பொங்கல் வைக்கிறதுக்கு இடம் தேடிட்டு இருக்காங்க.
ஏ அப்பா இது அடுப்பு எடுத்துட்டு வந்துட்டாரா. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாரா.
இப்போ பாருங்க, நிறைய பேர் பொங்கல் வைக்கிறதுக்காக இடம் தேடிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, வீடு கிட்ட இருக்காதீங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
எங்களுக்கு அடுப்பு தெரியாதனால எங்கள் அப்பா எடுத்துன்னு வர்றாரு. கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக.
டேய்
சரி, இப்போ பொங்கல் வைக்கிறத பார்க்கலாம்.
ஏய் செங்கக்கல்ல புடிச்சுட்டு வந்துட்டாரா.
எரியுமா அது?
தெரியும் தான் சொல்லுச்சு.
இந்தா
நல்லா டிகிரி டிகிரி எரியும்.
சொல்லு.
வரேன் மாமா வரேன்.
ஓ, ரெட்டா இருக்கு. சரி, அப்படியே
பச்சையா தான் இருக்கு.
கொண்டா கொஞ்சம் எரி பாபா டக்குனு.
முதல்ல தண்ணியை ஊற்று.
வரேன் இருங்க. பாப்பா கையெடு மாமா. நெருப்பு இது இது பண்ணுமா மாமா? அப்படிலாம் நெருப்பு இது இது பண்ணுமா? அதெல்லாம் இல்லைல்ல.
இதான் உங்கள்கிட்ட கொடுத்தது.
எல்லாத்துக்கும்.
பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் வச்சு பண்ணிகிட்ருக்கும் போதே என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலி காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. நாங்கள் ஊரில் போய் இறங்கி போகிற வரைக்குமே மழை பெஞ்சிருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் மதியானம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா ஈவினிங் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 7 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 4:30 ராவுகால ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால சரி நான் 6 மணிக்கு மேலே எல்லாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் 7 o'clock ஆகிடுச்சு எல்லாம் ரெடியாகி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பார்த்தா வந்து நல்லா அடுப்பை பற்ற வச்சு ஒலை வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நல்லா மழை வந்துருச்சு. என்னால் வீடியோவே எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. தம்பி ரொம்ப அவன் வந்து எடுப்பான், நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், தம்பி எடுப்பான். தம்பி அம்மா என்னால் எடுக்கவே முடியல, அவன் குழந்தை இல்லையா, அவனால் அம்மா என்னால் வீடியோ எடுக்கவே முடியலம்மா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, குழந்தை நனையக்கூடாதுன்னுட்டு அவனை என்ன பண்ண, புதுசாக மண்டபம் கட்டி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த மண்டபத்தில் கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டோம். அதனால் என்னென்னா பொங்கல் வச்சு முடிகிற வீடியோ என்னால் சூப்பர் ஃபுல்லாக வந்து எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் கோயிலில் பொங்கல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய் நாங்கள் கெடா வெட்டி முடிக்கிற வரைக்குமே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. கெடா வெட்டி முடித்த பிறகு தான் மழையே நின்றுது. நைட்டு 11 o'clock மேலே வரைக்குமே மழை இருந்தது. 11:30 வரைக்குமே மழை இருந்தது. அதுக்கப்புறம் தான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகுன்னா நாங்கள் வீட்டுக்கே போனோம். மழை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதனால் வீடியோ என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஒலை இப்போ தான் வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மழை ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அதுதான் இந்த போயிட்டுருக்கு. என்னடா பொங்கல் வச்சு முடித்தாங்க அந்த வீடியோ காணுமேன்னு நினைக்காதீங்க, வீடியோ எடுக்க முடியல எங்களால். அதனால் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் படையல் போடும் போதெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். அதனால் கோயிலுக்குள்ளே போய் எல்லோரும் சாமி வந்தது நிறைய பேருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால எங்களால், ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் போகிறோம் இல்லையா, அந்த டைம் வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வீடியோ என்னால் சரியாக எடுக்க முடியல. படையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் ஃபுல்லாக கூட்டம், பயங்கர ரஷ், எல்லாம் சாமி வரும், வீரப்பன் வருவார், அவருக்காக எல்லாரும் அவரை பார்த்துக்கிட்டு வெயிட்டிங்கில் இருந்தோம். எப்போ அவர் வருவார் பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு இந்த வாட்டி சாமி வந்தது. அதனால தான் என்னால் வீடியோ கண்டினியூ எடுக்க முடியல. ஓகே, அப்படியே கண்டினியூ பாருங்கள். இது முடித்தோடனே மறுநாள் எங்களுக்கு விருந்து சாப்பாடு. விருந்து சாப்பாடு வந்து நான் ஃபோட்டோவாக கிளிப்பாக தான் எடுத்திருக்கேன். நிறைய ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த வாட்டி என்னென்னா பொங்கல் வந்து ரொம்ப லேட்டு, கம்மியாக, ஏன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால நிறைய பேர் பொங்கல் வைக்க வரலை. எல்லாம் அவங்கவுங்க வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பொங்கல். அதனால் வைக்க முடியல என்னால். பொங்கல் அந்த நிறைய குண்டா இருக்கும், அதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. எல்லோரும் சாப்பிட்ற வீடியோ இது. சாப்பிட்டு முடித்தாங்க, அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கறி விருந்து நடக்குது எல்லாருக்கும், சூப்பராக இருக்கும். மார்னிங் 11:30க்கு ஆரம்பித்தாங்கன்னா ஈவினிங் 4 o'clock வரைக்குமே ஓடிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டே என்னென்னா தஞ்சாவூர் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். நான், பாப்பா, மாமா, தம்பி 4 பேரும் போயிட்டோம். போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். தஞ்சாவூர் ஃபுல்லாக கோயில் எடுத்திருக்கேன். என்னால் எவ்வளோ எடுக்க முடிஞ்சோ எடுத்தேன். நாங்கள் போகும்போது நந்திக்கு வந்து பாலாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்தது. டியூஸ்டே இது நந்திக்கு பாலாபிஷேகம் நடந்திருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த இதுவும் பார்க்க எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருந்தது. நான் ரொம்ப நாள் தஞ்சாவூருக்கு போயிருக்கிறோம், தஞ்சாவூர்லேயே இருக்கிறோம். ஆனால் எங்களால் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் அந்த அபிஷேகம் பார்க்க முடியாது. டிவியில் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம் மெட்ராஸில். ஆனால் வந்து இங்கே நந்திக்கு அபிஷேகம் நடந்ததை பார்த்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சாமிக்கு அபிஷேகம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பசங்களுக்கு குழந்தையில தான் கூப்பிட்டு போனேன். பசங்களை நான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துடுவேன் ஊருக்கு போகும்போதெல்லாம். பசங்களை வந்து ரொம்ப நாள் கழித்து கூட்டிகிட்டு போனதுனால அவங்க வந்து என்னென்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. குழந்தையில கூட்டிகிட்டு போனேன். ஒரு தம்பிக்கே ஒரு 3 வயசாக இருக்கும்போது போனேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போயிருக்கிறேன் தம்பியை கூட்டிகிட்டு. அவன் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தான், பகலில் கூட்டிகிட்டு போய் காட்டுமானா. அதனால் எல்லா இடமும் சுற்றி காட்டிட்டு வந்தோம். கொஞ்சம் தான் இதுவும் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஃபோட்டோஸ் தான் நிறைய எடுத்தோம், அதையும் பாருங்கள். கண்டினியூ ஆகும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நந்திக்கு அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்தது. நந்திக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே டைம் ஆயிடுச்சு. ரொம்ப வெயில் அதிகமாகிட்டே இருந்தது. நாங்கள் போகும்போதே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி 10 o'clock கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் வரத்துக்கு மணி 10:30 11 கிட்ட வந்துருச்சு. 12:30க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க டைமு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், நந்தி ஃபுல்லாக அபிஷேகம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலை, கொஞ்ச நேரம் இருந்தேன். இது வந்து அம்மன் சந்நிதி, பெரிய நாயகி அம்மனோட சந்நிதி. இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்காக ஐயாவை பார்க்குறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். இது தம்பி, இது பாப்பா கையில் இருக்குது பார்த்தீங்களா, அது 20 ருபீஸாக ரோஸ். அங்கே தஞ்சாவூரில் 20 ருபீஸ் சொன்னாங்க. பாப்பா வேணும்னா வச்சுப்பான்னு சொல்லி வாங்கி கொடுத்தா அவள் இல்லைம்மா நான் கையில் தான் வச்சுப்பேன்னு சொல்லிட்டா. அதனால் அவள்கிட்ட அப்படியே கையிலே கொடுத்துட்டேன். இது வந்து சாமியை பார்த்துட்டோம் நாங்கள். உள்ளே அப்போது வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி மாமா எடுக்காத நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் பார்க்கல, எடுக்கலை. நான் வீடியோ எதுவும் எடுக்கலை, ஃபோட்டோ கூட எடுக்கலை. ஈஸ்வரனை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து நம்ம அந்த உட்காஞ்சிருக்கலாங்க. வெளியில் கொஞ்சம் படிக்கட்டு இறங்குற இடத்த மாதிரி இருக்குது. அங்கே வந்து நம்ம உட்காஞ்சிருக்கலாம், காத்தார உட்காஞ்சிருக்கலாம். உட்காஞ்சிருக்கும் போது இந்த சிற்பம், இந்த சிலைங்களெல்லாம் நான் ஃபோட்டோ பிடிச்சேன். எழுதியிருக்கு லெட்டர்ஸ் தமிழ்லேயும் எழுதியிருக்கு, ஃபுல்லாக தமிழில் எழுதியிருக்கு. ஒரு ஒரு இடத்துல சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கு. தம்பி தான் சொன்னான், அம்மா அம்மா ஒன்று ஒன்றுத்துல சமஸ்கிருதம் எழுதியிருக்குமா, ஒன்று ஒன்று தமிழில் எழுதியிருக்குமான்னா. சூப்பராக இருக்குது. அந்த சிற்பம்லாம் இப்போல்லாம் வந்து வடிக்கணுன்னாலே முடியாது, ரொம்ப அழகாக இருக்குது. நான் எப்போவுமே போகணுன்னா அவசர அவசரமாக வந்துடுவேன். இதுதான் நம்ம கோயில். இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா ஒரு வாயில், அந்த வாயிலேருந்து வெளியில் இறங்குறது. அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள், நிறைய பேர் உட்காந்து கீழே இறங்கி வராங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து இறங்கி வர வாயில். உள்ளேருந்து நம்ம வரோம், உள்ளே ஐயா இருக்கிறாரு. இது வந்து இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ப்ளூ கலர் பின்னாடி இருக்குது. அங்கே வந்து உள்ளே வந்து பழைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. என்ன சிலை வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம நடராஜர் வந்து பரதநாட்டியம் ஆடுவார் இல்லையா, அந்த 108 கர்ணங்கள் கை வந்து வித்தியாசப்படும் இல்லையா, 108 விதம் கர்ணங்கள் எப்படிலாம் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு அதில் காட்டியிருக்காங்க. இங்கே சின்னதாக ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகுது பார்த்தீங்களா, அது வந்து தட்சிணாமூர்த்தி மேலே ஏறி போய் சின்ன தட்சிணாமூர்த்தி உள்ளே இருக்கிறாரு. அது மேலே ஏறி போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். இது பார்த்தீங்களா எல்லோரும் இறங்கி வராங்க. அது மேலே ஏறி போய் அந்த தட்சிணாமூர்த்தியை வந்து சாமி கும்பிட்டுட்டு வரணும், சின்னது தான். இங்கே இது வந்து பிள்ளையார் கோயில். இது பிள்ளையார், உள்ள பிள்ளையார் இருக்கார். நம்ம இப்படியே நடந்து இது பாருங்கள், இந்த வழி இருக்குது பாருங்கள், இங்கே உட்காந்துருப்பாங்க. நம்ம வெயிலில் நடக்கணும்னு இல்லை, நம்ம இப்படியே போய் இதுலேயே போய் சுற்றியே வந்துடலாம்.
மாமா அந்த பரதநாட்டியான கலைகள் அதெல்லாம் பற்றி போட்டிருக்காங்க. யார் யார் எந்தெந்த சோழர் காலத்தில் எது கட்டியிருக்காங்க, பல்லவ காலத்தில் எது கட்டியிருக்காங்க, அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு வெளில வந்து உட்காந்துருக்கோம் நாங்கள். இப்போ நம்ம இப்படியே மேலே ஏறி போனோம்னா இதில் வெள்ளி மான், வெள்ளியில் யானை அதெல்லாம் இருந்தது, நந்தி அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நான் ஃபோட்டோ பிடிச்சேன், வீடியோ பிடிச்சேன். அப்படியே நம்ம நிழலாவே நம்ம அந்த இதுக்குள்ளேயே போகலாம். அந்த பிரகாரத்தை அப்படியே சுற்றியே வந்துடலாம். சுற்றி வரும்போது அதில் நிறைய லிங்கங்கள்லாம் இருந்தது. பசங்க ஒன்று ஒன்றுத்தையும் மைன்யூட்டாக பார்த்தாங்க ரெண்டு பேரும். ஏன்னா வந்து ரொம்ப நம்ம இங்கே சென்னையிலலாம் பார்க்க முடியாது இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக அம்மா இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்காம். தம்பி சொன்னான், அம்மா எல்லாம் சமஸ்கிருதம் வேர்டுமா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு சமஸ்கிருதம் கிளாஸ் இருக்குது ஸ்கூலில், ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதனால் அதை பார்த்துட்டு அம்மா இது ஃபுல்லாக சமஸ்கிருதம் தாம்மா எழுதியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் சும்மாவே போய் படித்து படித்து பார்த்து கொயான் கொயான்றாங்க. சிரிப்பாக வந்தது எனக்கு. ஃபுல்லாக படிக்க தெரியாதுல்ல, ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் தம்பிக்கு படிக்க தெரியும், ஒரு சில வேர்ட்ஸ் படிக்க தெரியாது. அப்புறம் அதை பார்த்துட்டு வந்தோன்னா இது ஒரு சின்ன விநாயகர் உள்ளே இருந்தார். அங்கேருந்து இந்த பக்கம் ஒரு கேப் கிடச்சிது, அதுலேருந்து சந்து மாதிரி இருந்தது. அதுலேருந்து பார்த்தா வெளியில் தெரியுது. இது வந்து உள்ள இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த 108 நடராஜர் வந்து கரங்களை வந்து வித்தியாசப்படுத்துவார் இல்லையா, பரதநாட்டிய கலைகள், அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அதெல்லாம் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு நிறைய தடவை வந்திருக்கேன், ஒரு 2-3 தடவை போயிருக்கேன். ஆனால் அதெல்லாம் ஓப்பன் பண்ணி விடலை. இதெல்லாம் இப்போ தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அது போய் பார்க்குறது, அலோவ் பண்ணுறதுக்கு முன்னாடி மூடியே தான் இருக்கும். இதை பாருங்களேன், இதெல்லாம் தமிழில் தான் இருக்குது. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் தமிழில் தான் இருக்குது. நான் அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான் எடுத்தேன். ஏன்னா எனக்கு வெயில் தாங்க முடியல. வெயில் அதிகமானால் எனக்கு தலைவலி வந்துடும் ரொம்ப. அதனால் என்னால் வெயில் தாங்க முடியல. அதனால் கொஞ்ச நேரத்துலேயே வீடியோ கட் பண்ணிட்டேன். இப்போ அம்மன் பெரியநாயகி அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டேன். இது பாருங்கள், யாரோ வெற்றிவேல் ப்ரெஸ் அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் நான் எடுத்தேன். அந்த இதுலேயே அச்சடிச்சிருக்காங்க. இது அந்த சிலை பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, ஓவியங்கள் செம்மையாக இருந்தது. ஓவியங்கள்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது. அந்த காலத்தில் வித்தியாசமாக நல்லா அழகாக இருந்தது. நம்ம என்ன சொல்கிறது, கரெக்டாக அது ஒரு நாளெல்லாம் நம்ம உட்காந்து அதை கரெக்டாக பார்த்து எப்படி இருக்குது என்னன்னு ரசித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா ரசிக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் பொறுமை கிடையாது. என்னென்னா எனக்கு வெயிலை பார்த்தாலே தலைவலி வந்துடும் அப்படின்றதுனால நான் ரொம்பனா வெயிலில் எனக்கு 10 o'clock மேலேயே நான் வெளியில் போக மாட்டேன். கரெக்டாக 10 o'clock மேலே கிளம்பியாச்சு. மழை முன்னாடி நாள்லாம் நல்ல மழை, மறுநாள் பார்த்தா மழையே இல்லை, வெயிலுனா வெயில். செவ்வாய்க்கிழமை. இது வந்து கருவூற்றார் சித்தர்னு சொல்லி ஒரு சித்தரோட கோயில். அது முடிச்சுட்டு அவ்வளோதான். நான் அம்மன் எடுக்கலை, முடிச்சுட்டேன். என்னால் தலைவலி தாங்க முடியல, எடுத்துகிட்டு அம்மன் பார்த்து முடிச்சோன்னே வெளியில் வந்துட்டோம். இது வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரு ஒன்றும் ஒரு ஒரு ப்ரைஸ் வச்சுருந்தாங்க, ரேட்டு ஒரு ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி 250, 350, 450, 550. இதெல்லாம் வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து 250ன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. கீழே வந்து 450 550 சொன்னாங்க. இந்த பாருங்களேன், இந்த ரெண்டு பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 17,000 பேரு. ரெண்டு பேரு வந்து 17,000 ரேட்டு. அது கேட்டோன்னே எனக்கு அப்பான்னு இருந்துச்சு. ராஜராஜ சோழன் இருக்கார் பாருங்கள், சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் வைக்க அதெல்லாம் இடம் இல்லாதனால நான் வாங்கலை. சின்னதாக ஒரே ஒரு தலையாட்டி பொம்மை மட்டும் வாங்கினேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் பின்னாடி வீட்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ரெண்டு பொம்மை வாங்கிட்டு வாங்க அக்கான்னு. அவங்களுக்கும் ஒரு 300 300 600ன்னு சொல்லி ரெண்டு பொம்மை வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அப்புறம் அங்கே இருக்கிற கடைக்கார்ட்ட கேட்டேன், எல்லாம் வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, எடுத்துக்கோங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் பற்றி பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னாங்க. எல்லா பொம்மையுமே அழகாக இருந்தது. இதில் வந்து கதகளி, நம்ம கேரளா டான்ஸ் ஆடுவாங்களா, அந்த கதகளி பொம்மை இருந்தது. குதிரையில் டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் இருந்தது. சூப்பராக இருந்தது. பாப்பா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்குமான்றாங்க. அவங்க சொல்கிற ரேட்டை பார்த்தா எங்கேயோ போகுது. எல்லாமே 450 500க்கு மேலே தாங்க அதிகம். அது கம்மி ரேட்டு இல்லை, ஆனால் வந்து அதுக்கான ஒர்த்து இருக்குது, வேலைப்பாடு இருக்குது. 550 இது பார்த்தீங்களா, எனக்கு அது அவ்வளோ அழகாக இருந்தது. எங்கள் வீட்டில் இடம் இல்லை வச்சு அழகு பார்க்கறதுக்கு. பசங்க சின்ன பசங்க, அந்த ஷோ கேஸ்லாம் எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை. அதனால் வாங்க ஒன்றே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது நானும் மாமாவும் அப்புறம் ஃபோட்டோ கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப எடுக்க முடியல, ஃபோட்டோ கிளிப்ஸ் மட்டும் எடுத்து இது சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து உட்காந்துருந்தோம் இல்லையா, அது எடுத்துருது. எடுத்து முடித்தோடனே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து தான் இந்த தஞ்சாவூர் பொம்மையெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி எடுத்தோம். இதெல்லாம் அதோட ஃபோட்டோ கிளிப்ஸ் தான். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து எங்கள் ஊரில் வைகாசி விசாகம் திருவிழா நடந்தது. அதுக்கு வந்து ஈவினிங் மார்னிங்லேருந்தே ஒரு 11 ஓ கிளாக்லேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. சாமி வந்து இறங்கிடும். இறங்கிட்ட பிறகு இங்கே எல்லாம் வந்து வைகாசி விசாகம் முருகர் கோயிலில் தானே ஃபங்க்ஷன் ஃபேமஸாக இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வந்து ஐயனாருக்கு தான் ஃபேமஸ். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப திருவிழா வந்து என்னென்னா மக்கள் வந்து நிறைய பேர் வர்றதில்லை, மெட்ராஸ்லேருந்து மெனக்கெட்டு வர மாட்டேன்றாங்க. ஆனாலும் முன்னாடி இருந்த மாதிரியே தான் இருக்குது. நல்ல ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. பட் என்னென்னா முன்னாடிலாம் கடைத்தெரு வந்து இதுலேருந்து பஜார் ரோடு வரைக்குமே நல்லா கடைத்தெரு போட்டு ராட்டினம் அது இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது எல்லாம் இப்போ எதுவும் இல்லை. சும்மா சின்னதாக ஒரு 4-5 கடை தான் போட்டிருக்குறாங்க. அங்கே ஊருக்கு வந்த மக்கள், இப்போ நாங்கள் கெடா வெட்ட போனோம், சாமி கும்பிட்டோம், அந்த மாதிரி குலசாமி சாமி கும்பிட வரும்போது தான் ஐயனார் சாமிக்கு வந்து பார்த்து அந்த அந்த டைமில் வைகாசி வந்தால் வந்து சாமி கும்பிட வராங்க. பட் நல்ல ஒரு என்ன சொல்ல சூப்பராக இருக்கும். வைகாசியாகவும் ஐயனாருக்கு இங்கே ஃபேமஸ். எங்கள் ஊரில் ஐயனாருக்கு தான் ஃபேமஸ். கடை தெருவெலாம் ஃபோட்டோ பிடிச்சிருந்தேன். அந்த பொம்மைங்கெல்லாம் பார்த்து பசங்க 2 பேரும் பொம்மை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இந்த ஐயனார் கோயில் இங்கே இருந்துட்டு ஆப்போசிட்டில் பார்த்தா மின்னடியன் பெரிய கருப்பன் சாமி இருப்பார். நடுவில் பெரிய குளம். குளம் வந்து செம்ம ஆழமாக இருக்குங்க. ஆனால் இப்போல்லாம் தண்ணியே இல்லை. இப்போ சாமி திருவிழான்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்குறாங்க.
மழை பெஞ்சால் ஆற்றுல தண்ணி வரும். ஆற்றுல தண்ணி போகும்போது இங்கே குளத்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது தண்ணி ஃபுல்லாக இந்த வைகாசி ஆக அப்போவே தண்ணி நல்லா நிற்கும். அப்பயே இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இறங்கிட்டா ஆள் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய குளம், குழி அவ்வளோ ஆழம். அது தண்ணி அந்த படிக்கட்டு வரைக்குமே நிற்கும். இப்போ தண்ணியே இல்லை குளத்துல. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் ஐயனார், எங்கள் ஊர் ஐயனார், நல்ல மேய்க்க ஐயனார், வடசேரி. சூப்பராக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல் காவல் தெய்வம். எங்கள் ஊர் காவல் தெய்வம். எங்கள் ஊரில் எல்லையிலேருந்து இங்கே வெளியில் வந்தோடனே இந்த ஐயனார் கோயிலை விட்டு தான் அடுத்த ஊருக்கு போகணும். பார்த்தீங்களா, படிக்கட்டு உட்காந்துருக்காங்க பாருங்கள். அது வரைக்குமே தண்ணி நிற்கும். தண்ணி தெரியுது பார்த்தீங்களா. இது எதிர்க்க அந்த லைட் செட்டிங் இருக்குது, அதுதான் மின்னடியன் கோயில். அது வந்து ஒரு டைப் ஆஃப் ஒரு ஒரு குளங்களுக்கு ஒரு குலசாமி. இது பார்த்தீங்கன்னா தண்ணி சும்மா தான் நிற்கிது மழை பெஞ்சதுனால. இவ்வளோதாங்க வீடியோ.